ஃபோரக்ஸ் நியூஸ், இந்த forex factory, investing.com, MyFXBook இந்த மாதிரியான வெப்சைட்ஸில் நம்ம நியூஸ் ரிலீஸ் ஆகிற டைமில் வெயிட் பண்ணி அந்த நியூஸ் வந்து பாசிட்டிவாக இருக்குதா நெகட்டிவாக இருக்குதா, ஸோ பாசிட்டிவாக இருந்தால் பை பண்ணணும், நெகட்டிவாக இருந்தால் செல் பண்ணணும், அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இந்த டேட்டா வந்து பாசிட்டிவாக வரப்போதா நெகட்டிவாக வரப்போதா அப்படின்றதெல்லாம் வந்து பேங்க்ஸுக்கு, இன்ஸ்டிடியூஷனல் ட்ரேடர்ஸ்க்கெல்லாம் வந்து 2-3 மந்த்ஸ்க்கு பிஃபோராகவே தெரியும். ஸோ அவங்க வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே மார்க்கெட்டை எப்படி அவங்களுக்கு ஃபேவராக மூவ் பண்ணுறாங்க, அவங்க அந்த மாதிரி ஃபேவராக மூவ் பண்ணுறப்ப நம்மளால ரீட்டைல் ட்ரேடர்ஸ் எல்லாம் ப்ராஃபிட் பண்ண முடியறதில்ல. ஸோ இதனால தான் நியூஸ் நிறைய வாட்டி ரிலீஸ் ஆகிறப்ப பாசிட்டிவாக இருந்தால் கூட நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் போகும். ஸோ அப்போ ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து எப்படி பார்க்குறது, எப்படி அப்ரோச் பண்ணுறது, நம்மளும் வந்து ரீட்டைல் ட்ரேடர்ஸும் வந்து எப்படி ப்ராஃபிட் பண்ணுறது, எப்படி இன்ஸ்டிடியூஷனல் ட்ரேடர்ஸ் வந்து இந்த மாதிரியான நியூஸ்லாம் வந்து அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடுறது, ஸோ எப்படி இந்த மாதிரி ஒரு நியூஸ் ரிலீஸ் ஆகிறப்ப ரீட்டைல் ட்ரேடர்ஸும் வந்து இன்ஸ்டிடியூஷனல் ட்ரேடர்ஸ் மாதிரி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்ம சேனலில் இந்த மாதிரி technical analysis, fundamental analysis, passive income generate பண்ணக்கூடிய robot trading, copy trading, so இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி தொடர்ந்து வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டில் 2003லேருந்து நான் இருக்கிறேன். என்னுடைய மொதல் ஃபோரெக்ஸ் யூடியூப் சேனல் வந்து 2008. ஸோ அதுலேருந்தே நான் அந்த ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டை பற்றி நான் அடுத்தவங்களுக்கு டீச் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் என்னுடைய இந்த புது சேனல்லையும் தொடர்ந்து டீச் பண்ணலான்னு இருக்கேன். ஒரு பெய்டு கோர்ஸில் உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அதை விட பெட்டரான கண்டென்ட் நம்மளுடைய சேனலில் கிடைக்கும். நம்மளுடைய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 1 இயரில் $26,500 ப்ராஃபிட் பண்ண ஒரு ரோபோட் நம்மகிட்ட இருக்குது. ஸோ அந்த ரியல் அக்கௌண்ட்டோடைய பெர்ஃபார்மன்ஸையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். So robot trading fully automatic. So அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டில் ரன் பண்ணி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இது ஒரு பேசிவ் இன்கமாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ ட்ரேடிங் அனலைசிஸ். ஸோ ட்ரேடிங் analyse பண்ணுறதுல வந்து technical analysis, fundamental analysis, sentimental analysis இந்த மாதிரியான மூணு அனலைசிஸ் வந்து மெயினாக சொல்லுவாங்க. டெக்னிக்கல் அனலைசிஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாஸ்ட் மார்க்கெட்டில் உள்ள அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணி ஸோ அதோட ப்ரைஸ், வால்யூம், ஸோ இதை லேர்ன் பண்ணுறது மூலமாக நம்ம ஃபியூச்சர் மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கான ஒரு இது. ஸோ இது வந்து நம்ம இந்த மாதிரி சார்ட்ல லைன்ஸை வரைஞ்சோ இல்லை இண்டிகேட்டர்ஸ் அப்ளை பண்ணியோ ஸோ பாஸ்ட் மார்க்கெட்டில் உள்ள மூவ்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஃபியூச்சரில் என்ன மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்றத ப்ரெடிக்ட் பண்ணுறது தான் வந்து டெக்னிக்கல் அனலைசிஸ். ஃபண்டமெண்டல் அனலைசிஸ் அப்படின்றது இந்த மார்க்கெட்டை பாதிக்கக்கூடிய பொருளாதாரம் மற்றும் நிதி, economic and financial factors. So அதை பற்றி ஸ்டடி பண்ணி மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்ணுறது. ஸோ ஒரு கண்ட்ரியோடைய எக்கனாமிக் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த கண்ட்ரியோட கரன்சியோட க்ரோத் மேல் நோக்கி இருக்கும். இதே இது அந்த கண்ட்ரியோட எக்கனாமிக் வந்து பேடாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கண்ட்ரியோடைய கரன்சி வேல்யூ வந்து டிக்ரீஸ் ஆகும். சென்டிமெண்ட் அனலைசிஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஸோ சென்டிமெண்ட்டாக இந்த ஒரு கரன்சி பேரில் உள்ள ஒரு கரன்சியோ இல்லை அந்த கரன்சி பேரோ மார்க்கெட்டில் என்ன சென்டிமெண்ட் இருக்குது, அதாவது ட்ரேடர்ஸுடைய சென்டிமெண்ட், இத்தனை பெர்சன்டேஜ் ஆஃப் ட்ரேடர்ஸ் வந்து பையிங்கில் இருக்காங்க, இத்தனை பெர்சன்டேஜ் ஆஃப் செல்லர்ஸ் இருக்காங்க. ஸோ அப்போ பையிங் சென்டிமெண்ட் அதிகமாக இருக்கா, செல்லிங் சென்டிமெண்ட் அதிகமாக இருக்கா அப்படின்ற அந்த பெர்சன்டேஜை பேஸ் பண்ணி ஒரு டிசிஷன் எடுத்து ட்ரேட் பண்ணுறது வந்து சென்டிமெண்ட் அனலைசிஸ்ன்னு சொல்லுவாங்க. Fundamental analysis, so economic indicators, so பொருளாதார குறிகாட்டிகள், interest rates, geopolitical events, market sentiment, macro economic data, இது எல்லாமே வந்து ஃபண்டமெண்டல் அனலைசிஸ்ல வருது. ஸோ நம்ம ஃபண்டமெண்டல் அனலைசிஸ் பண்ண போறோம் அப்படின்னா இந்த மாதிரியான எல்லா டீடைல்ஸும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது இல்லாம எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ்க்கு கீழே என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதாவது ஜிடிபின்னு சொல்லக்கூடிய மொத்த உள்நாட்டு உற்பத்தி, சிபிஐன்னு சொல்லக்கூடிய consumer price index, unemployment rate, interest rates, stock market indexes. அது இல்லாம இப்போ இதுல தெரியக்கூடிய எல்லா இதுவுமே தெரிஞ்சுக்கணும். கண்ட்ரியில் இருக்கக்கூடிய கமாடிட்டி, கரன்சியோட value, government bond, so bank balance sheet, so இத்தனை விஷயங்களுடைய நாலேஜ் இருந்தால் தான் நம்ம ஒரு கண்ட்ரியோடைய எக்கனாமிக் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். எக்கனாமிக் கேலண்டர் அப்படின்றது என்ன அப்படின்னா, இன்டர்நேஷ்னலா இந்த ஃபோரக்ஸ் மார்க்கெட்டை பாதிக்கக்கூடிய வகையில் நடக்கக்கூடிய ஈவெண்ட்ஸு, நியூஸு, அப்டேட்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உள்ளடக்குனது தான் வந்து இந்த எக்கனாமிக் கேலண்டர். ஸோ இந்த எக்கனாமிக் கேலண்டர்ல இதை பற்றியான டீடைல்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த எக்கனாமிக் கேலண்டர் வந்து ஒரு முக்கியமான டூல் இந்த ஃபண்டமெண்டல் அனலைசிஸ்ல. இது ஃபியூச்சர்ல வரக்கூடிய மார்க்கெட் மூவ்மெண்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய ட்ரேடிங் பிளானை வந்து எடுக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த economic calendar websites forexfactory.com, investing.com, fxtrade.com, myfxbook.com, tradingview.com. So இது எல்லா இதுலையும் இந்த எக்கனாமிக் கேலண்டர் அப்படின்ற செக்ஷனில் நம்ம பார்க்க முடியும். ஓகே, இந்த எக்கனாமிக் கேலண்டர் வெப்சைட்ஸில் ஒரு முக்கியமான வெப்சைட் forexfactory.comனு சொல்லலாம். பெரும்பான்மையானவர்கள் யூஸ் பண்ணக்கூடியது இந்த forexfactory.com தான். ஸோ இந்த வெப்சைட்ஸ்க்கு உள்ள போனதுமே இந்த மாதிரி எக்கனாமிக் கேலண்டர் வரும். ஸோ உங்களுடைய டைம் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. இந்தியன் கண்ட்ரியில் இருக்கிறவங்க GMT +5:30 Chennai, Kolkata, Mumbai, New Delhi அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. சேவ் செட்டிங்ஸ் அப்படின்றத கொடுத்ததும் உங்களுக்கான அந்த டைம் வந்து இங்கே தெரியும். ஸோ இங்கே தெரியக்கூடிய இந்த ஃபில்டர் ஆப்ஷனில் எல்லா high impact, medium impact, low impact. So இதில் நீங்கள் வந்து வெறும் ஹை இம்பாக்ட் வேணும்னா பார்த்துக்கலாம். இல்லை வந்து நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா எல்லாத்தையுமே செக் பாக்ஸ் கொடுத்துக்கோங்க. கிரே கலர்ன்றது வந்து மார்க்கெட் ஹாலிடே. ஸோ ஏதாவது ஒரு கண்ட்ரியில் வந்து ஹாலிடேஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த கண்ட்ரியோட ஹாலிடேயும் நம்ம அந்த மாதிரி தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதில் அப்ளை ஃபில்டர் அப்படின்றத கொடுத்ததும் ஸோ அது ஃபில்டர் ஆகி காட்டும். இப்போ எல்லோ கலரில் இருக்கிறது லோ இம்பாக்ட். பெரும்பாலும் இந்த லோ இம்பாக்டை வச்சு நம்ம இந்த மார்க்கெட்டில் எதுவும் பெருசாக ப்ராஃபிட் பண்ண முடியாது. இந்த மாதிரி லோ இம்பாக்ட் ஈவெண்ட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வேணாம் அப்படின்னா ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த எல்லோவில் வந்து செக் பாக்ஸை எடுத்து விட்டுட்டு அப்ளை ஃபில்டர் அப்படின்றத கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த லோ இம்பாக்ட் போய் வெறும் ஹை இம்பாக்ட்டும் மீடியம் இம்பாக்ட்டும் மட்டும் நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி எக்கனாமிக் கேலண்டரை வச்சு நம்ம வந்து என்னென்ன டைமில் வந்து டேட்டா இருக்குது, என்ன டைமில் நியூஸ் ரிலீஸ் ஆகும், என்ன டைமில் மார்க்கெட் மூவ்மெண்ட் வந்து பெருசாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஹை இம்பாக்ட் நியூஸ் ரிலீஸ் ஆகிறப்ப மார்க்கெட்டோடைய மூவ்மெண்ட் பெருசாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப இந்த இன்ஸ்டிடியூஷனல் ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வச்சு ட்ரேட் பண்ணக்கூடிய பிக் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிக் பிளேயர்ஸ் யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா banks, mortgage companies, insurance companies, hedge fund companies. So இந்த மாதிரி மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வச்சு ட்ரேட் பண்ணக்கூடியவங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த ஃபோரக்ஸ் நியூஸ் பேஸ்டான இந்த டேட்டாஸ்லாம் வந்து அவங்களுக்கு பிஃபோராகவே தெரிஞ்சிடும். நம்மளுக்கு தெரியறதுக்கு 2-3 மந்த்ஸ் பிஃபோராகவே தெரிஞ்சிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கண்ட்ரியில் ஒரு எக்கனாமிக் வைஸான ஒரு டிசிஷன் எடுக்க போகிறாங்க. ஸோ ஏதோ ஒரு பேங்க்ல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கம்மி பண்ண போகிறாங்க இல்லை கூட்ட போகிறாங்க அப்படின்னா முதல்ல பொலிட்டிஷியன்ஸ், ஸோ அந்த பொலிட்டிஷியன்ஸில் ஹையர் பொலிட்டிஷியன்ஸ்லாம், ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து financial minister, prime minister, so இந்த மாதிரியான பொலிட்டிஷியன்ஸ்லாம் ஒரு மீட்டிங் போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஜனவரி மந்த்தில் ஒரு மீட்டிங் போடுறாங்க அப்படின்னா அவங்க அந்த மீட்டிங்கில் வந்து டிஸ்கஸ் பண்ணி சரி ஓகே இந்த மாதிரியான ஒரு இம்ப்ளிமெண்டேஷனை நம்ம கொண்டு வரலாம் அப்படின்றத அவங்களுக்குள்ள ஒரு முடிவு பண்ணுவாங்க. ஸோ அப்புறம் அது இது நெக்ஸ்ட் மந்த்தில் வந்து அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அடுத்த பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாம் கேதர் ஆகி அவங்க ஓகே இது பண்ணிடலாம் அப்படின்னு அவங்க ஒரு முடிவாகும். ஸோ அதுக்கப்புறம் இந்த பேங்கிங் பீப்புள்ஸ், ஸோ இப்போ பேங்க்ல தான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கூட்டணும் கம்மி பண்ணணும். ஸோ அவங்களுக்குள்ள ஒரு மீட்டிங் நடந்து ஸோ அங்கே ஒரு டிசிஷன் எடுப்பாங்க. ஸோ இப்போ ஒரு மார்ச் மந்த்லேயே இந்த மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோ. ஸோ அதை வந்து எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா ஸோ ஒரு நவம்பர் மாதம் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறதா இருப்பாங்க. ஸோ ஆனால் இவங்க எல்லாம் இந்த டிசிஷன் எல்லாமே வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சுக்குள்ளேயே இந்த மாதிரி தெரிஞ்சிடும். ஸோ பேங்கிங் பீப்புள்ஸ்க்குலாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே ஸோ அது அவங்க பேங்க்ஸுமே வந்து இந்த மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ நவம்பரில் இந்த மாதிரியான ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் வரப்போகுது. ஸோ இப்போ ஒரு ரெண்டு இதை பற்றி அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நவம்பரில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கம்மி பண்ணுறாங்க. ஸோ அதே இது டிசம்பரில் வந்து இன்னொரு இம்ப்ளிமெண்டேஷன், அதில் பெரிய டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு. ஸோ நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து நவம்பரில் அந்த ஒரு டேட்டா ரிலீஸ் ஆகும் போது அதுக்காக வெயிட் பண்ணுறோம். ஸோ அப்போ அந்த வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணுறா அப்படின்னா அது ஒரு எக்கனாமிக் வந்து ஒரு நல்ல க்ரோத் கொடுக்கும். ஸோ அப்படின்ற அது வந்து பாசிட்டிவான நியூஸ். அந்த நவம்பரில் நம்ம பாசிட்டிவ் நியூஸை பார்த்துட்டு நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவோம், மார்க்கெட்டை வந்து அப் ஆகும் அப்படின்னு சொல்லி பை பண்ண போவோம். ஆனால் இன்ஸ்டிடியூஷனல்ஸ்க்கு தெரியும் டிசம்பர்ல வரப்போகிற நியூஸ் வந்து நெகட்டிவ் நியூஸ், பெரிய நெகட்டிவ், அது வந்து மார்க்கெட்ல பெரிய இம்பாக்ட் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக மார்க்கெட்டு இந்த வேல்யூ வந்து கம்மியாக தான் ஆகும் அப்படின்றது இன்ஸ்டிடியூஷனல்ஸ்க்கு தெரிஞ்சு அவங்க வந்து விற்பாங்க. ஸோ நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸ் எல்லாம் வந்து பை பண்ணுவாங்க, அவங்க வந்து செல் பண்ணுவாங்க. மார்க்கெட்டில் வந்து பாசிட்டிவான ஒரு நியூஸ் வரும், ஆனால் மார்க்கெட்டு வந்து டவுன் ஆக ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் இதுதான். ஸோ இன்ஸ்டிடியூஷனல்ஸுக்கு இந்த டேட்டா வந்து முன்னாடியே தெரிஞ்சிட்டதுனால மார்க்கெட் வந்து டேட்டா பாசிட்டிவாக இருந்தால் கூட மார்க்கெட்டை ஆப்போசிட் டைரக்ஷனில் போகும். ஸோ அப்போது நம்மள மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து இந்த மாதிரி இதில் ப்ராஃபிட்டே பண்ண முடியாது அப்படின்னா இல்லை, ப்ராஃபிட் பண்ணலாம். ஸோ அதுக்கு வேறு மெத்தட் இருக்குது. ஸோ இந்த நியூஸ் டைமில் எப்படி ப்ராஃபிட் பண்ணுறது அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போட போகிறோம். ஸோ அதில் வந்து மார்க்கெட் மூவ்மெண்ட் இருந்தால் மட்டும் போதும், ரேஞ்சிங் இல்லாமல் மூவ்மெண்ட் இருந்தால் போதும். ஸோ கண்டிப்பாக அந்த ஹை இம்பேக்ட் நியூஸ் ரிலீஸ் ஆகிற டைமில் மார்க்கெட் வந்து ஒரு பெரிய மூவ்மெண்ட் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த மூவ்மெண்ட் இருந்தாலே ப்ராஃபிட். ஸோ நம்மளுக்கு வந்து டைரக்ஷனே தெரிய வேண்டாம். ஸோ அப் ஆனாலும் சரி டவுன் ஆனாலும் சரி நம்ம ப்ராஃபிட் பண்ணி வெளியில் வந்துடலாம். ஸோ அது எப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ வெறுமனே இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷனல்ஸ்க்கு வந்து இந்த டேட்டா முன்னாடியே தெரிஞ்சிட்டதுனால மட்டுமே வந்து மார்க்கெட்டில் பாசிட்டிவ் டேட்டா ரிலீஸ் ஆகியும் வந்து ஆப்போசிட்டில் போகிறதுக்கான இது கிடையாது. எல்லா விதமான இதுவுமே வந்து இன்ஸ்டிடியூஷனல்ஸுக்கு வந்து தெரியறது இல்லை. இன்ஸ்டிடியூஷனல்ஸுக்குமே அந்த பர்டிகுலர் டைமிங்கில் தான் நம்மள மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸ்க்கு தெரிறப்ப தான் தெரிகிற மாதிரியான இதுவும் இருக்குது. ஸோ ஒரு 10ல் 4ஓ 5ஓ தான் வந்து இன்ஸ்டிடியூஷனல்ஸ்க்கு முன்னாடியே தெரியும். ஸோ அப்படியுமே மார்க்கெட் ஏன் சில நேரம் வந்து இன்னொரு ரீசன் மார்க்கெட் ஆப்போசிட்டாக போகிறதுக்கான ரீசன் என்னன்னா, ஃபண்டமெண்டல் அனலைசிஸ் அப்படின்றது அந்த பர்டிகுலர் டைம்ல ரிலீஸ் ஆகிற அந்த ஒரு டேட்டா வச்சு மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி என்னென்ன டேட்டாலாம் ரிலீஸ் ஆயிருக்கு, ஸோ அந்த இதையும் இதையும் சேர்த்து கம்பைன் பண்ணி பார்க்குறப்ப அந்த கண்ட்ரியுடைய எக்கனாமிக் க்ரோத் எப்படி இருக்கும், ஸோ அதனால அந்த கரன்சியோடைய வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமா, ஸோ அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போது நம்ம இந்த ஃபண்டமெண்டல் அனலைசிஸ் அப்படின்றதுக்கு பெரிய நாலேஜ் தேவை, பெரிய டைம் தேவை. இதுக்கு பாஸ்டில் என்ன நடந்திருக்கு, ஃப்யூச்சரில் என்னென்ன டேட்டா வரப்போகுது, ஸோ அப்படின்ற அந்த எல்லாமே வேணும். ஸோ இது வந்து ஒரு லாங் ப்ராசஸ். ஸோ இதுக்கு நிறைய எஃபர்ட் வேணும், நிறைய டைம் வேணும், நிறைய அனலைஸ் வேணும், நிறைய ஸ்டடி பண்ணணும். அது இல்லாமல் இந்த மாதிரி ஃபண்டமெண்டல் அனலைஸை ஃபாலோ பண்ணுறது வந்து கண்டிப்பாக ட்ரேடர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும். இது வந்து ஒரு இன்வெஸ்டர்ஸ், ஸோ லாங் டேர்மில் ட்ரேட் பண்ணுறவங்க, ஸோ அந்த இன்வெஸ்டர்ஸுக்கு தான் இந்த ஃபண்டமெண்டல் அனலைசிஸ் வந்து ப்ராப்பராக ஸ்டடி பண்ணி அந்த நாலேஜை கெயின் பண்ணி பண்ணுறது அப்படின்றது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபண்டமெண்டல் அனலைசிஸ் அப்படின்றது அப்படி ஒன்றும் ரொம்ப ஈஸியான இதெல்லாம் கிடையாது. ஸோ நம்ம ஒரு ஜஸ்ட் ஒரு எக்கனாமிக் கேலண்டரை forexfactoryinvesting.com அப்படின்ற வெப்சைட்டில் க்ரீனாக ரெட்டான்னு பார்த்து ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணிடலாம் அப்படின்னா எல்லாருமே ப்ராஃபிட் பண்ணிடுவாங்க. ஸோ இது அந்தளவுக்கு ஒரு ஈஸியான இது கிடையாது. ஸோ நிறைய நாலேஜ் வேணும், இன்டெப்த் நாலேஜ் வேணும். ஒரு கண்ட்ரியோடைய எக்கனாமிக் க்ரோத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஆனால் அந்த நாலேஜ் இருந்தால் தான் ஃபண்டமெண்டல் அனலைசிஸை யூஸ் பண்ணி இந்த மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ அப்படி இந்த மாதிரியான ஒரு இன்டெப்த் நாலேஜுக்கு உள்ளெல்லாம் போகாமல் மார்க்கெட்டு மூவ்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஒரு மெக்கானிக்கல் ஸ்ட்ராட்டஜி, மார்க்கெட் எந்த பக்கம் போனாலும் ப்ராஃபிட் பண்ணுறது மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறது தான் நம்மள மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸுக்கு ஒரு ஈஸியான மெத்தடு. ஸோ அப்படி நம்ம இந்த மார்க்கெட்டில் எப்படி ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இதோடைய நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த இன்ஸ்டிடியூஷனல்ஸே வந்து நம்மள மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸை மேனிப்புலேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுறது தான் அவங்களுடைய இது. ஸோ அதாவது மார்க்கெட்டில் வந்து பையர் இருந்தால் தான் செல்லரால் செல் பண்ண முடியும், செல்லர் இருந்தால் தான் பையர் வந்து பை பண்ண முடியும். இன்ஸ்டிடியூஷனல்ஸ் வந்து ஒரு பை ஆர்டர் எடுக்கணும் அப்படின்னா மார்க்கெட்டில் செல்லர் இருக்கணும். அந்த செல்லரை நம்மள மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து செல்லராக இருக்கிறாங்க அப்படின்னா தான் அவங்களால
ப்ராஃபிட் பண்ண முடியும்.
இந்த ஃபோரெக்ஸ் ஃபேக்டரி மாதிரியான வெப்சைட்டில் அந்த டேட்டா ரிலீஸ் ஆகிறது பாசிட்டிவாக நெகட்டிவான்றதை பார்த்து நம்ம ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் முடியாது. அந்த ஃபோரெக்ஸ் ஃபேக்டரி மூலமாக அந்த நியூஸ் எந்த டைமில் ரிலீஸ் ஆகுறது அப்படின்றத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ அந்த மூவ்மெண்ட்டை நம்ம யூட்டிலைஸ் பண்ணி எப்படி ப்ராஃபிட் பண்ணலாம், ஸோ அப்படின்றத இருந்தாலே போதும். அந்த ஃபண்டமெண்டல் அனலைசிஸ்க்குள்ளே போய் கண்ட்ரியோட எக்கனாமிக்கெல்லாம் ஸ்டடி பண்ணுற அளவுக்கு நம்ம போக வேணாம். ஸோ அது கண்டிப்பாக ஒரு பெரிய நாலேஜ் வேணும். அது ரொம்ப டைம் எஃபர்ட் போட்டு பண்ணால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். ஸோ நம்ம ஒரு மெக்கானிக்கல் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி இந்த நியூஸ் டைமில் எப்படி ப்ராஃபிட் பண்ணுறது அப்படின்றத நம்மளுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோவை மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும்.